Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் Kovakkai varuval எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்பவே சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப பொருளும் யூஸ் பண்ணாமல் நம்ம வந்து சிம்பிளாக பண்ணிடலாம். அதை நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோவக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து கோவக்காய் எடுத்துக்கோங்க. நார்மலாக சுகர் இருக்கவங்க பார்த்திங்கன்னா சில சமயம் சுகர் அதிகமாகும், சில சமயம் சுகர் வந்து ரொம்ப கம்மியாகும். அந்த மாதிரி இருக்கவங்க பார்த்திங்கன்னா கோவக்காக வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் வந்து நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஏதாவது பொரியலோ இல்லை வறுவலோ ஏதாவது பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். உங்களுக்கு கோவக்காயை வெட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த முனையில் இருக்கிற இந்த காம்பெல்லாம் வந்து நல்லா வெட்டி விட்டுருங்க. வெட்டி விட்டுட்டு வெட்டும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து நீட்டாக வந்து வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கோவக்காயை நீங்கள் வெட்டும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதை சாப்பிடும்போது நல்லா வந்து க்ரன்ச்சியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் வெந்திருக்கும். இந்த கோவக்காய் வந்து நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே நல்லா ஹெல்ப் பண்ணுது. நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகுறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதே சமயம் இது வந்து கல்லீரல் வீக்கம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்லீரல் வீக்கம்லாம் வந்து சரியாகிறதுக்கு நல்லாவே தெரியும். ஃபஸ்ட்டு வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கடுகு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு வந்து இருந்ததுன்னா கடலப்பருப்பு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம சேர்த்து செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ரன்ச்சியாகவும் இருக்கும். கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நல்லா வந்து கடலப்பருப்பு வந்து நல்லா வந்து வறுபடணும். அந்த கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வந்து நறுக்கி எடுத்துக்கோங்க. ந வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதே சமயம் சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு, நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை சும்மா ஒரு கைப்பிடி வந்து ஆட் பண்ணிட்டு இதையும் சேர்த்து நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. வெங்காயத்தை எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம அடுத்த பொருள் சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அதனால வந்து நல்லா ப்ரௌனாக ஆகிற அளவுக்கு இந்த லெவலுக்கு நல்லா வந்து வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறம் வந்து கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு நம்ம கோவக்காய் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கோவக்காயை ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம், அந்த கடலப்பருப்பு, அந்த சீரகம் நம்ம போட்டோம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அது ஃபுல்லாக வந்து இதில் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்து நம்ம சேர்க்க போகிற பொருள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக வந்து இந்த கோவக்காயில் நல்லா பரவும். நெக்ஸ்ட் இந்த கோவக்காய் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
உப்பு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரமும் அதிகமாக இருக்காது, அதே சமயம் கலராகவும் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி இல்லைன்னா நீங்கள் நார்மல் ரெட் சில்லி கூட நீங்கள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அளவு வந்து நீங்கள் பார்த்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். ஆனால் என்னதான் இருந்தாலும் நல்லா வந்து வேகாது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி விட்டு ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறது வந்து ரொம்ப ரஃப்பாக இல்லாமல் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தண்ணி விட்டு ஆட் பண்ணுறதுனால தான் கோவக்காய் வந்து நல்லா வந்து நல்லா வத்தவும் ஆரம்பிக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேகவும் ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கரு கருக்குன்னு நீங்கள் சாப்பிடும்போது அந்த மாதிரி இல்லாமல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நல்லா வந்து பச்சை வாசனை நம்ம போகணும். அது இல்லாமல் நல்லா வேகவும் செய்யணும். இந்த மாதிரி மூடி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி மூடி போட்டு மூடி போட்டு நல்லா கிளறி கிளறி இதை மாதிரி ஒரு மூணு வாட்டி நல்லா பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோவக்காய் வந்து நல்லா வந்து வத்த ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டி மூடி போட்டதுக்கே கொஞ்சம் நல்லா வந்து வத்திருச்சு. இந்த டைமில் வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இதே மாதிரி நல்லா ஃபுல்லாக மசாலாவோட அந்த தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா வத்திடுச்சு. இந்த டைமில் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு இதே மாதிரி ஒரு மூணு வாட்டி நீங்கள் பண்ணிங்கன்னா கோவக்காய் நல்லாவே வெந்துடும் நல்லா. இந்த கோவக்காயை பொறுத்த வரைக்கும் இப்படியே நீங்கள் வந்து சாப்பாடில் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் இதுக்கு வந்து ஃப்ளேவர் வேணும்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் வரப்போகிற இன்க்ரீடியன்ட் வந்து நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா வந்து க்ரன்ச்சியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நார்மலாக வறுத்த வேர்க்கடலை இருந்தால் நீங்கள் அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலைனாலும் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மிக்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஒரு காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணாமல் ஒரு மூணு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வறுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா இப்போ வேர்க்கடலை, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும் வேர்க்கடலை. அதை அரைக்கிற பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாக நல்லா சாப்பிடும்போது நல்லா மொறுமொறுன்னு இருக்க மாதிரி நல்லா அந்த அந்த லெவலுக்கு அரைச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோவக்காயை வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு கைப்பிடி வேர்க்கடலைக்கு பதிலாக அரை கைப்பிடி ஆட் பண்ணிக்கோங்க. மற்ற மிளகா பூண்டெல்லாம் வந்து அதே அளவு ஆட் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சிக்கு வந்து கம்மியாகும். அதனால் வந்து அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த வேர்க்கடலை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதையும் பூண்டுலாம் இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு பச்சை மிளகா இதில் வந்து பச்சை வாசனை கொஞ்சம் போகணும். அதனால் வந்து கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் இல்லைருந்து ஒன்றரை நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வந்து வெந்துடும். இந்த மாதிரி மூடி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் வச்சாலே ஃபுல்லாகவே நமக்கு இந்த மாதிரி பொரியல் வந்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும் நமக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.